இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக பலன்கள் எப்படி கொடுக்கின்றன என்பதை எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரிடமும் எளிமையாக பழகும் குணம் படைத்ததனாலேயே பல இடங்களில் சிக்கல்களை சந்தித்தாலும் அவர்களது வாழ்வாதாரம் இப்ப மாறிக்கிட்டு இருக்குங்க. நிறைய பிரச்சனையெல்லாம் கடந்துதான் வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மனதில் உறுதி ஏற்படக்கூடிய தருணங்களாக மிதுன ராசிக்கு இருக்கு. ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுதுங்க. சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாரு. தலைமை பண்பை ஏற்கும் அளவிற்கு பொறுப்பானவர்களாக மாத்துறாருங்க. இதுதாங்க ரொம்ப சிறப்பு. இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்றதை விட ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. தலைமையா இருக்கிறதுக்கு நமக்கான உரிய மரியாதை அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாங்கன்னும் பொழுது நீங்கள் சிறந்தவர்களாக அந்த இடத்தில் மாற்றப்படுகிறீர்கள். நல்ல ஒரு அமைப்பிற்கு வரீங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு திட்டமிடல் தெளிவாக இருக்கணுங்க. எந்த வேலை செய்தாலும் இப்ப முடிவெடுக்கக்கூடிய தருணத்துல இருக்கிறீங்க. நிறைய தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு சரியான திட்டமிடல் இருக்கணும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்காருங்க. குடும்பத்திலையும் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடுது. குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளேயே ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தது கூட இப்ப அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். குடும்ப உறவுகளால தான் உங்களுக்கு, குடும்பத்துல இருக்கவங்களை விட அவங்களுடைய உறவுகளால உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய தருணமாகவும் இருக்கும். டென்ஷனா இருக்கும், கோபம் வரக்கூடியதா இருக்கும், பொறுமை இருக்கக்கூடிய அமைப்பாகலாம் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரியான அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு சாதகமான பலனை தாங்க கொடுக்குறாரு. அதனால நீங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா டென்ஷனை குறைச்சிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் வேணாம். கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க, பாதிப்புகளே உங்களுக்கு இருக்காதுங்க. அதே போல பாத்தீங்கன்னா அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல இருந்து நிறைய தைரியத்தை கொடுக்குறாருங்க. இது வந்து குடும்பம் உருவாகக்கூடிய அமைப்பையும் கொடுக்குறாரு, குடும்பஸ்தானத்துக்கும் இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இப்ப திருமண யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்லது நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பா இருக்கு.
கணவன் மனைவியாக இருக்கிறவங்க அடுத்த கட்டம் தாய்மை அடையக்கூடிய பாக்கியம் எல்லாம் கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க. குரு ஒரு நல்ல ஒரு அமைப்பா தான் இருக்காரு. இப்ப உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை குருவும் கொடுப்பது சிறப்பான ஒண்ணுதாங்க. இப்ப நிறைய பாத்தீங்கன்னாக்கா சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடியதா இருக்கும். சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டிலேயே நடக்கக்கூடியதா இருக்கும். சுப விரயங்கள் ஏற்படுது. நல்ல ஒரு சந்தோஷத்திற்குரிய தருணங்களாக குரு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுதாங்க. தொழிலிலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலிலும் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய தருணம். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய தருணங்கிறதுனால குரு பகவான் சப்போர்ட் உங்களுக்கு பலமா இருக்காருங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல நிறைய சங்கடங்களையும் அனுபவிச்சாச்சு. எல்லா இடத்துலயும் பொறுத்தும் போயிட்டீங்க, நிறைய இடத்துல அமைதி காத்தீங்க, நிறைய இடத்துல கோவப்பட்டிருப்பீங்க. எல்லாம் உங்களுக்கு பாதகமான பலனாதான் இருந்துச்சு. ஓரளவுக்கு அதுல நீந்தி நீச்சல் அடிச்சு வெளியே வந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்படிப்பட்ட உங்களுக்கு இது நல்ல ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் குரு பகவான் இருப்பது சிறப்பான ஒன்றுங்க. புதிய தொழில் ஏதாவது தொடங்கலாமா, இல்ல இருக்கக்கூடிய தொழிலையே பெருசா ஆக்கலாமான்னு ஏற்கனவே யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தீர்க்கமா நீங்க முடிவு பண்ணலாம். இப்ப யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு வழி கிடைச்சிரும், தெளிவு கிடைச்சிரும், ஆதாயம் இருக்கு. தீர்க்கமாக யோசிக்கணும்னா இருக்கக்கூடிய தொழிலை இன்னமும் கூட நீங்க நல்ல பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போனீங்கன்னா உடனடியாக லாபம் கிடைக்கக்கூடிய தருணங்களாக இருக்கும். இல்லைங்க நான் புது முயற்சி தான் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணோம், ஆனா லாபம் இருக்கு, காலதாமதம் ஆகும். உடனடியாக கைக்கு உங்களுக்கு லாபம் வந்து சேராது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் உங்கள் சூழ்நிலை உங்கள் புத்திசாலித்தனத்துக்கு யோசிச்சு சிந்தித்து முடிவெடுத்தீங்கன்னா அற்புதமான ஒரு டைம் தாங்க இது. புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்கிறாரு. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடமா இல்ல நண்பர்களா உறவுகளான்னு தெரியல, உங்களுடன் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும் பொழுது மன அழுத்தம் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரு கவலை இருக்கும். புதன் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கொடுக்கிறாரு. என்னதான் நீங்க யோசிச்சாலும் முடிவுகள் மட்டும் தெளிவாக எடுக்க முடியாத தருணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிந்தித்து செயல்படுவீங்க. நம்ம செய்யறதெல்லாம் சரியா இருக்கும்னு முடிவு பண்ணி செய்யும் பொழுது சில பிசுக்கு ஏற்பட்டு அந்த இடத்துல தவறு நடக்கும். ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. அதனால பொறுமை ரொம்ப முக்கியங்க. எப்படியா இருந்தாலும் நீங்க பொறுமையாக பொறுமை காத்து ஆள வேண்டிய இடத்துல இருக்கிறன்றதுல நினைப்போட இருக்கணும். இதனால அவசரப்பட்டு எந்த எந்த விதத்திலும் உங்களுக்கு முயற்சி பண்ணாதீங்க. பொறுமையாவே முயற்சி பண்ணுங்க. காலம் எங்கேயும் போகல, உங்க கைக்குள்ளதான் இருக்குன்ற நினைப்போடு செய்யுங்க. அதே போல பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சாதகமான பலன் வரணும்னா கொஞ்சம் நல்லா அழுத்தமா பேசணும். ஏனோ தானே பேசக்கூடாது. என்ன பேச வரீங்களோ அதை தெளிவாக பேசுனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா தாங்க இருக்கு. அதனால உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை அதிகமாக கொடுத்தாலும் நீங்க அதற்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்திக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க.
செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. ஒரு சுமாரான பலன் கிடைக்குது. மேலையும் ஏத்தி விடல, கீழையும் தள்ளி விடலைன்ற மாதிரி நடுநிலையான உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் இப்ப போனாலும் திருப்பி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. இதை கொஞ்சம் நீங்க தான் பாத்துக்கணும். பொறுமை எல்லா இடத்துலயும் உங்களுக்கு பொறுமையா இருக்க சொல்லிதான் அனைத்து கிரகங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கு. முதல்ல நமக்கு சூரியன் என்ன சொல்லுதோ அதுதாங்க மற்ற கிரகங்களில் முக்காவாசி அதுவே தான் சொல்லும். பொறுமையா இருந்தா பொறுமையா இருக்கணும். சூரியன் சில சமயம் சொல்லும், வேகமாக செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கை மாறும். அந்த டைம் எல்லா கிரகங்களையும் உங்களை வேகப்படுத்திடும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களை பொறுமையாக இருக்க சொல்லக்கூடிய தருணமாகத்தான் செவ்வாயும் இருக்காரு. தொழில ஓரளவுக்கு மாற்றம் இருக்கு. சில தடைகள் இருந்தாலும் அதையும் சமாளித்து வரக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் தடைகள் ஏற்படும், அதை நீங்க என்ன பண்ணுவீங்க, டேக் ஓவர் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு மிதுன ராசிக்கு இருப்பது ஒரு முன்னேற்றத்திற்குரிய காலம் தாங்க. நல்ல ஒரு மாற்றம் தான். அதே போல பாத்தீங்கன்னா சிந்தனைகள்லாம் ரொம்ப யோசிச்சு நீங்க முடிவு பண்ணணும். இப்ப ஏதாவது அதை செய்யலாம் இதை செய்யலாம் நீங்க அலட்சியப்படுத்தி இல்ல வந்து எல்லாமே சாத்தியன்ற மாதிரி செஞ்சாலும் அது தவறா போயிடும். எது உங்களுக்கு சாத்தியமான முடிவுகள் இருக்கும், எது உங்களுக்கு சாதகமான பலன் தருன்றதை பார்க்கணும். பார்த்துதான் எல்லா விஷயத்திலையும் கையாண்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமா தாங்க இருக்குது. அதே போல சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தராருங்க. மிதுன ராசிக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் தீருதுங்க. தொழில வளர்ச்சி இருக்கு, தொழில மாற்றம் இருக்கு, சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கு. அதே போல புதிய முயற்சிகள் ஏதாவது இருக்குதுன்னா தாராளமாக இப்ப செய்யலாம். புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். ஆனா ஒண்ணு பார்த்துக்கோங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வீணான விரயங்களை மட்டும் ஏற்படுத்திக் கூடாது. உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. ஏதாவது சின்னதா உடம்பு உபாதை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். அது ஏன் வருதுன்ற தெளிவு இருந்துக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கு. ஏன்னா தொழில் தான் சனி பகவானுடைய ஆதாரமே எதுன்னு பாத்தீங்கன்னா தொழில் தான். அவர் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவையும் ஏற்படுத்துறாரு, புதிய மாற்றத்தை கொடுக்குறாரு, வழிவகை ஏற்படுத்துறாரு, நல்லது நடக்கக்கூடிய தருணமாக இருக்குது. பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். குடுக்கறனாலும் யோசிச்சு கரெக்டான ஆட்கிட்ட குடுக்குறீங்களான்னு பார்க்கணும். அதே போல வாங்கினாலும் எல்லார்கிட்டையும் கிடைக்குதேன்னு வாங்காதீங்க. ஏன்னா அவங்க கொடுக்கும் பொழுது ஒரு விதமா கொடுப்பாங்க, வாங்கும்போது நம்மளை வந்து அசிங்கமோ அவமானமோ படுத்திடுவாங்க. அதனால யார்கிட்ட வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்கன்ற தீர்க்கமான முடிவோடு வாங்குங்க, உங்களுக்கு சாதகமான பலன் கிடைச்சிரும். ஏன்னா என்ன இருந்தாலும் நீங்க திருப்பி கொடுத்துருவீங்க. ஆனா அவங்க படுத்துற பாடு, அவங்க பேசுற பேச்சுக்கள் எல்லாம் காலத்துக்கும் மனவேதனையா இருக்கும். முடிந்த வரையிலும் நல்லவர்களுடன் உறவாடக்கூடிய தருணங்களை நீங்க தாங்க ஏற்படுத்திக்கணும்.
சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவா இருக்காருங்க. பொருளாதார வரவு இருக்கு, பண வரவு இருக்கு. தொழில உங்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்துறாரு, மன சங்கடங்கள்லாம் நீக்கிறாரு, ஆன்மீகத்தின் மீது எண்ணங்களை ஈடுபட வைக்கிறாரு. நிறைய ஊர் பயணங்கள், திடீர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சுக்கிரனும் நல்ல ஒரு அமைப்பா தாங்க இருக்கார். நல்ல பலம் பொருந்தியவராக இருக்கார். மனதார இப்ப எது நினைச்சாலும் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணங்களாக சுக்கிரன் இருப்பது ஒரு மாற்றம். பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு இன்னும் சொல்ல வேணாங்க. மிதுன ராசி பெண்கள் இன்னும் லட்சணமாக இருக்கக்கூடிய தருணங்களாக இருக்கும். பார்க்கும்போதே ஒரு தேஜஸ் வந்து கொடுக்கக்கூடியதை சுக்கிரன் கொடுப்பார். ஒரு அழகா பர்சனாலிட்டியா தேவதை போலெல்லாம் கண்ணுக்கு தெரியக்கூடிய அமைப்பாக இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் தாங்க. மிதுனத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் சுக்கிரன் கொடுப்பது ஒரு சிறப்பு மிக்க ஒண்ணுதாங்க. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொறுப்பான அளவிற்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நிறைய பொறுப்பு உங்களுக்கு வரும். எல்லா இடத்திலும் தொழில் மாற்றம் இருக்கு. வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய தருணமா இருக்கும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி தேடி தரக்கூடியதா இருக்குங்க. ஏன்னா ஒரு வாய்ப்புக்காக தான் நீங்களும் பல ஆண்டுகளாக தேடிட்டு இருக்கீங்க. இப்ப அந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். புதிய திறமைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். நிறைய வேலைகள், புது முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் வெற்றி தரக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கு. அதனால உங்களுக்கு பெருமை ஏற்படுதுங்க. அதே போல பாத்தீங்கன்னா கேது பகவான் குழப்பம், மனக்குழப்பத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறாரு, சிக்கல்கள்லாம் தீர்த்துருவாரு. சிந்தனையில் இனிமேல் எல்லாமே தெளிவான ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதா இருக்கு. குடும்ப உறவுகளும் உங்களுடன் பழகக்கூடிய விதம் நல்லா இருக்கும். இது நாள் வரைக்கும் கடுகடுன்னு இருந்தவங்க கூட உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்ககிட்ட வந்து கொஞ்சம் அனுசரணையாக உங்கள் தேவைகளை புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது. குடும்ப உறவுகள்ல சப்போர்ட் கிடைச்சாலே பலமிக்கவர்களாக மாறிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையும் தைரியமும் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி பாத்துக்கணுங்க. திட்டமிடல் தெளிவா இருக்கணும். சமூக உறவுகளிடையே நல்லிணக்கத்தோடு பழகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்தை விட்டு விலகிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். டக்குன்னு வெளியே வந்துடணும். அதை பத்தி பேசிட்டு இருக்க கூடாது. தொழிலில் வருமானம் அதிகரிக்குது, புதிய வாய்ப்புகள் வருது. குடும்ப உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய தருணங்களும் இப்ப நல்லா இருக்குங்க. அதே போல கொஞ்சம் பாத்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்காம பாத்துக்கணும். உறவுகளிடையே சண்டை சச்சரவு ஏற்படுதுன்னா அந்த இடத்துல முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் நிலைப்பாட்டோடு நிறுத்திக்கிட்டு வெளியே வர்றதுக்கு பாருங்க. பணியிலையும் தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதை கொஞ்சம் யோசிச்சு அது ஏன் ஆகுதுன்றத தெரிஞ்சு அதற்கு பிறகு நீங்கள் செயல்படுத்துங்கள். மாறுதல்கள் உண்டு. மன நிம்மதி ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில எது இருக்கோ இல்லையோ மன நிம்மதி ரொம்ப முக்கியங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இருக்கணும். இப்ப என்னன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு முருகன் வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன் கொடு கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்தால் பூஜைகள் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கும். சாதாரணமா தான், ஒண்ணு வேண்டாம். கோவிலுக்கு ஒரு முழம் பூ வாங்கிட்டு போங்க.
அம்மன் கோவிலாக இருந்தால் மல்லிகை பூ சாத்துங்க. உங்க வாழ்க்கை ஃபுல்லா எப்படி ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அது இதுதாங்க ரொம்ப முக்கியம். அதே போல விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்க. எவ்வளவு சீக்கிரம் உங்களால் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வாழ்வாதாரத்தை மாத்தி எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடியதாக இந்த தருணம் இருக்குதுங்க.